Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது தக்காளி சட்னி. இதுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சட்னியை நம்ம ஒவ்வொரு முறை அரைக்கும் போதும் இதுல ஒரே ஒரு பொருளை மட்டும் மாத்தி அரைச்சு பாருங்க. 4 விதமான டேஸ்ட்ல அருமையான தக்காளி சட்னி நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். தக்காளி சட்னிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி. வெங்காயத்தை விட 2 மடங்கு அதிகமான தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 3 பூண்டு, 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். புதினா மட்டும் மறந்துடாம சேர்த்துக்கோங்க. அதோட ஃப்ளேவர் வந்து இந்த தக்காளி சட்னிக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். இப்போ இந்த பொருள் கூட நம்ம சேர்த்து அரைக்க போறது பொட்டுக்கடலை, தேங்காய், உளுத்தம்பருப்பு. ஆனா இதை ஒவ்வொரு முறையும் எப்படி சேர்த்து அரைக்கணுன்றதை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தக்காளியும் வெங்காயமும் சின்னதாக நறுக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. சும்மா ரஃபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டா போதும். தக்காளி வெங்காயத்தை தனித்தனியாக வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இது எல்லாத்தையுமே கட் பண்ணி மொத்தமாக ஒரு பேனில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வதக்கிறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இப்போதான் நான் வந்து ஸ்டவ்வே ஆன் பண்ணுறேன். இது எல்லாமே நம்ம மொத்தமாக சேர்த்தே வதக்கிடலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வதக்கி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டு தாளிப்பை ரெடி பண்ணேன்னா இது ஒரு டைப்ல நம்மளுக்கு தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டு கடலையோ இல்லைனா தேங்காவோ சேர்த்து நம்ம ரெடி பண்ணோன்னா 3 விதமான தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். நாலாவது விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் போல உளுத்தம் பருப்பை இதோட சேர்த்து நம்ம அரைச்சோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனா உளுத்தம் பருப்பை இதோட சேர்த்து வதக்கக்கூடாது. இதை எப்போ எப்படி சேர்க்கணுன்றதை நான் கடைசியா சொல்றேன். இப்போ நான் உங்களுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்து தான் தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணணுன்றதை சொல்ல போறேன். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃபர்ஸ்ட் வதக்கிடலாம். நான் சொல்ற மெத்தட்ல இதே மாதிரி நீங்க தக்காளி சட்னியை ரெடி பண்ணி கொடுங்க. உங்க வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் பொட்டுக்கடலை இல்லைனாலோ தேங்காய் இல்லைனா கூட கவலையே இல்லைங்க. நீங்க நார்மலாகவும் அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்து அரைக்கிற டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் சேர்க்கும் போது கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்கறதுனால தக்காளியோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால ஒரு 2லேருந்து 3 பீஸ் போல சேர்த்துக்கிட்டா போதும். தக்காளி வெங்காயம் சீக்கிரமா வதங்கிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கிடும். நடுப்புற ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உளுத்தம்பருப்பு சேர்க்க மறந்துட்டேனோ நீங்க நினைப்பீங்க. இல்லைங்க, உளுத்தம்பருப்பை இதோட சேர்த்து அரைக்கிறத விட உளுத்தம்பருப்பை தனியா நம்ம வறுத்துட்டு இதோட சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே பிரமாதமா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பை எடுத்திருக்கேன். இதை தனியாக வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எண்ணெயில வந்து நம்ம நல்லா பொன்னிறமா ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து லேசாக பொன்னிறம் ஆனதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வைக்கும் போது இந்த எண்ணெயோட சூட்லேயே வேற இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வருது. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு கலர் மாறினதும் நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதையும் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கின தக்காளி வெங்காயத்தோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்காம ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து திக்காக தான் இந்த சட்னியை அரைக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு தாளிப்பு சேர்த்துட்டேன்னா தக்காளி சட்னி ரெடி ஆகிடும். 1/2 டீஸ்பூன் எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் போல் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். சூப்பரான அட்டகாசமான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போலவே ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த 4 விதமான தக்காளி சட்னியும் நிச்சயமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்ல ரொம்பவே பிரமாதமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாவே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.